வெளிநாடுகளில் பிரபலமாக திகழ்ந்து வரும் 5 சிறந்த இந்திய எஸ்யூவி கார்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் மஹிந்திராவின் XUV 700. இது ஆஸ்திரேலியாவில் மிகவும் பிரபலமாக திகழ்கிறது. இது இந்தியாவில் 14 லட்ச ரூபாய் ஆரம்ப விலையில் கிடைக்கிறது. அடுத்ததாக நேபாளத்தில் மிகவும் பிரபலமாக இருக்கும் டாடா ஹாரியர். இது பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த ஒரு மாடலாக இருக்கு. இது சுமார் 15 லட்ச ரூபாய் ஆரம்ப விலையில் கிடைக்கிறது. இந்த வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருப்பது மஹிந்திரா ராக்ஸார். இந்த கார் அமெரிக்காவில் கிடைக்கிறது. அங்கு இந்த கார் மிகவும் பிரபலம். இந்த ஆஃப் ரோடு எஸ்யூவி இந்தியாவில் சுமார் 13 லட்சம் ரூபாய் என்ற எக்ஸ் ஷோரூம் அடிப்படை விலையில் தொடங்குகிறது. இந்த வரிசையில் நான்காவது இடத்தில் மஹிந்திரா ஸ்கார்பியோ என் எஸ்யூவி உள்ளது. இந்த கார் தென்னாப்பிரிக்க மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக உள்ளது. இது இந்தியாவில் 13.85 லட்சம் எக்ஸ் ஷோரூம் விலையில் தொடங்குகிறது. ஐந்தாவது இடத்தில் டாடா சஃபாரி உள்ளது. நேபாளத்தில் மிகவும் பிரபலமான எஸ்யூவி காராக திகழும் இது இந்தியாவில் எக்ஸ் ஷோரூம் அடிப்படையில் 15.49 லட்ச ரூபாய் விலையில் கிடைக்கிறது. இந்த எல்லா கார்களிலும் நீங்கள் எதை அதிகம் விரும்புகிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள்.